ஜோதிட அன்பர்களுக்கு பார்ட் டைம் ஜோதிடரின் வணக்கங்கள். ராசி மண்டலத்துல மொத்தம் இருபத்தேழு நட்சத்திரங்கள் இருக்குங்க. இதுல எது நல்ல நட்சத்திரம் எது கெட்ட நட்சத்திரம்னு நாம பிரிச்சு பார்க்க வேண்டியதில்லை. எல்லா நட்சத்திரமுமே சமம்தான். ஆனா நம்ம செய்ய போற சுப காரியங்களுக்கு ஆகாத நட்சத்திரங்களை பத்தி நம்ம அவசியம் தெரிஞ்சுக்கணும். பொதுவா சுப காரியங்களுக்கு உடைப்பட்ட நட்சத்திரங்களை விளக்கிடுறது நல்லதுங்க. அதுக்கு முதல்ல நம்ம உடைப்பட்ட நட்சத்திரங்களை பத்தி தெரிஞ்சுக்கணும். மொத்தம் இருக்கிற இருபத்தேழு நட்சத்திரங்கள்ல மூணுல ஒரு பங்கு, அதாவது ஒன்பது நட்சத்திரங்கள் உடைபட்ட நட்சத்திரங்கள்ங்க. ஒரு நட்சத்திரத்துக்கு நாலு கால்கள் அல்லது பாதங்கள் இருக்குங்க. இந்த நான்கு கால்களும் ஒரு ராசிக்குள்ள அடங்கிருச்சுன்னா அது முழுமையான நட்சத்திரம். உதாரணமா ராசி மண்டலத்துடைய முதல் நட்சத்திரமான அஸ்வினி பார்த்தீங்கன்னா அதோட நான்கு கால்களும் மேஷ ராசிக்குள்ளதான் இருக்கும். இது ஒரு முழுமையான நட்சத்திரம். ஆனா உடைப்பட்ட நட்சத்திரங்களுக்கு இந்த அமைப்பு இருக்காதுங்க. உடைப்பட்ட நட்சத்திரங்கள்ல மூணு வகை இருக்கு. முதல் வகை தலையற்ற நட்சத்திரம். இந்த நட்சத்திரங்களுக்கு முதல் பாதம் ஒரு ராசியிலையும் மற்ற மூணு பாதங்கள் அடுத்த ராசியிலையும் இருக்குங்க. சூரியனுடைய கார்த்திகை நட்சத்திரம், உத்திர நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம் இந்த மூணு நட்சத்திரங்களும் தலையற்ற நட்சத்திரங்க. உதாரணமா கார்த்திகை எடுத்துக்கிட்டீங்கன்னா முதல் பாதம் மேஷ ராசியிலையும் ரெண்டு மூணு நாலாம் பாதங்கள் அடுத்த ராசியான ரிஷப ராசியிலையும் இருக்குங்க. இதுதான் தலையற்ற நட்சத்திரம். இரண்டாவது அமைப்பு உடலற்ற நட்சத்திரம். இந்த நட்சத்திரங்களுக்கு முதல் இரண்டு பாதங்கள் ஒரு ராசியிலையும் கடைசி இரண்டு பாதங்கள் அடுத்த ராசியிலையும் இருக்குங்க. செவ்வாயுடைய மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம் இந்த மூணு நட்சத்திரங்களும் உடலற்ற நட்சத்திரங்கள். உதாரணமா அவிட்டம் முதல் ரெண்டு பாதங்கள் மகர ராசியிலையும் மூணு நாலாம் பாதங்கள் அடுத்த ராசியான கும்ப ராசியிலையும் இருக்குங்க. மூணாவது வகை காலற்ற நட்சத்திரம். இந்த நட்சத்திரங்களுக்கு முதல் மூன்று பாதங்கள் ஒரு ராசியிலையும் நாலாம் பாதம் அடுத்த ராசியிலையும் இருக்கும். குருவுடைய நட்சத்திரங்களான புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இந்த மூணு நட்சத்திரங்களும் காலற்ற நட்சத்திரங்கள்ங்க. உதாரணமா புனர்பூச நட்சத்திரத்துடைய முதல் மூன்று பாதங்கள் மிதுனத்திலையும் நாலாம் பாதம் அடுத்த ராசியான கடகத்திலையும் இருக்குங்க. மேல சொன்ன கார்த்திகை, உத்திரம், உத்திராடம், மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம், புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி ஆகிய இந்த ஒன்பது உடைப்பட்ட நட்சத்திரங்கள் வர்ற நாட்களை திருமண முகூர்த்தம், சாந்தி முகூர்த்தம், பதவியேற்றல், கிரகப்பிரவேசம் மாதிரி சுபகாரியங்கள் செய்யறத நிச்சயமா தவிர்க்கணுங்க. மற்ற முழு நட்சத்திர நாட்கள்ல உங்க ஜென்ம நட்சத்திரத்துக்கு தாராபலம் தரக்கூடிய நட்சத்திரம் எதுன்னு கண்டுபிடிச்சு அதுல செய்யறதாங்க நல்லது. இந்த தகவல் பயனுள்ளதா இருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது மாதிரி இன்னும் நிறைய ஜோதிட தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம part time jothidar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிபிகேஷனுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நான் உங்களை அடுத்த பதிவுல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.